போதமலை சாலை அமைக்கும் பணியை 17ஆம் தேதி முதல்வர் கான்பரன்ஸ் மூலம் துவக்கி வைப்பு. போதமலை அடிவாரத்தில் அன்று நடக்கும் விழாவில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், வனத்துறை அமைச்சர் பங்கேற்பு. ராஜேஷ்குமார் எம்பி பேட்டியில் தகவல். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் ஒரு பகுதியான போதமலையில் கீழூர், மேலூர் மற்றும் கெடமலை ஆகிய 3 குக்கிராமங்களை உள்ளடக்கிய கீழூர் ஊராட்சி அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் இந்து மலையாளி வகுப்பைச் சார்ந்த 1727 மலைவாழ் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகள் ஆகியும் கீழூர் ஊராட்சியத்திற்கு இதுநாள் வரை சீரற்ற மற்றும் கரடு முரடான பாறைகளுடன் கூடிய ஆபத்தான மலைப்பாதையின் வழியாக மலைவாழ் மக்கள் கீழே இறங்கி தங்களின் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு கடும் சிரமத்துடன் மறுபடியும் மேலே ஏறி சென்று கொண்டுள்ளனர். தங்களின் அவசர மருத்துவ உதவிக்கு மூங்கில் கொம்பில் அடர்த்தியான போர்வையை கொண்டு டோலி கட்டி தூக்கியபடியே சுமார் 11 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணமாக மலைப்பகுதியில் கீழிறங்கி நடந்து வந்தால்தான் ராசிபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு சென்று உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியும். இதனால் இங்கு வாழும் மக்கள் உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் உயிரிழக்கும் ஆபத்தை அதிகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம், வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar MP ஆகியோர்களின் தொடர் முயற்சியால் ரூபாய் 139.654 கோடி மதிப்பில் 31.070 கிலோமீட்டர் தூரத்திற்கு மலை பாதையில் சாலை அமைத்திட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அரசாணை எண் 104 நாள் 17/8/2023 படி நபார்டு திட்டத்தின் கீழ் உத்தரவிடப்பட்டு 27/10/2023 அன்று ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டு 18/12/2023 அன்று வேலை உத்தரவு வழங்கப்பட்டது. இது குறித்து போதமலை அடிவார பகுதியில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar மற்றும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் ச. உமா ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar MP செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அதில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள போதமலை மலை கிராமத்திற்கு வரும் 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 11 மணி அளவில் சாலை அமைக்கும் பணியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் துவங்கி வைக்கிறார். அன்றைய தினம் போதமலை பகுதியில் நடைபெறும் விழாவில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி, வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோர் முன்னிலை வகிக்கின்றனர். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் ச. உமா அவர்கள் தலைமையில் விழா நடைபெறும் என்றார். மேலும் போதமலை மலை கிராமத்திற்கு சாலை அமைக்க உதவிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், வனத்துறை அமைச்சர், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் உமா ஆகியோருக்கு எம்பி நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர் RM Duraisamy மற்றும் அரசு அதிகாரிகள், மலைவாழ் மக்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட போதமலை கிராமமானது கடல் மட்டத்திலிருந்து 1100 மீட்டர் உயரத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் ஒரு பகுதியாக இந்த போதமலை மலை கிராமம் இருக்கிறது. இந்த மலை கிராமத்தில் கீழூர், மேலூர், கடமலை என 3 குக்கிராமங்களை இது உள்ளடக்கி இருக்கிறது. நம் நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இதுவரை இந்த போதமலைக்கு கடந்த 75 ஆண்டு காலமாக சாலை வசதிகள் இல்லாமல் இருந்தது. அந்த போதமலை மலை கிராமத்தில் ஏறத்தாழ 3000த்திற்கு மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த மலை கிராமத்தில் ஏற்கனவே 2 ஆரம்ப பள்ளிகள், அங்கன்வாடி ஆகிய அரசினுடைய பள்ளிகளும் இருக்கிறது. மலை கிராம மக்களினுடைய நீண்டகால கோரிக்கை தங்களுக்கு ஒரு சாலை வசதி வேண்டும் என்று. இந்த சாலை வசதி இல்லாத காரணத்தினால் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் நம் நாட்டின் பிற பகுதிகளுக்கு ஒரு துண்டிக்கப்பட்ட பகுதியாகவே இது இருந்து வந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சுகாதார தேவைக்காகவும் கல்வி தேவைக்காகவும் அதே போன்று அவசர காலத்தில் மகப்பேறு காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் மருத்துவம் செய்வதற்கு இங்கே கீழே ராசிபுரம் போன்ற பகுதிகளுக்கு வருவது மிக சிரமமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் காலங்களில் வாக்கு இயந்திரங்கள், வாக்கு பெட்டிகள், தேர்தல் பணியாளர்கள் அங்கு செல்வதும் அதுவும் சிரமமாக இருந்து வந்தது என்பது கடந்த காலங்களிலே நீங்கள் அறிந்த ஒன்றுதான். இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை தங்களுக்கு இங்கு இருக்கின்ற வடுகத்திலே இருந்து கீழூர் வரை ஒரு சாலையும், அதே போன்று புதுப்பட்டியிலிருந்து கடமலை வரை ஒரு சாலையும், ஆக மொத்தத்தில் ஒரு 32 கிலோமீட்டருக்கு இந்த சாலை வசதி வேண்டும் என்பது இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இதிலே நமக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது என்னவென்று கேட்டால், இந்த மலை கிராமமானது முழுக்க கடல் மட்டத்திலிருந்து 1100 மீட்டர் உயரத்திலே கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் இது முழுக்க மலை வனசார்ந்த பகுதியாக இருக்கின்றனால் இந்த மலையானது முழுக்க முழுக்க வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருந்து வந்த காரணத்தினால் இன்றைக்கு சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சகமானது பல்வேறு விதிமுறைகளை வைத்திருக்கின்ற காரணத்தினால் இதற்கு சாலை அமைப்பதிலே பல்வேறு இடையூறுகள் இருந்தது. குறிப்பாக மத்திய